Okay sister, bye. Good night, sweet dreams, your family. Okay, thank you, thank you. நீங்கள் வந்தது ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. ரொம்ப ஹாப்பி நீங்கள் வந்தது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்குது, அப்படியே பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. உங்கள் வீட்டில் எல்லோரும் சப்போர்ட்டா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? செடியில் ஆரஞ்சு கலரில் இருக்குது, அது ரோஸா சிஸ்டர்னு கேட்குறீங்களா? மேரிகோல்டு, மேரிகோல்டுமா, இதோ மேரிகோல்டு. நான் அன்றைக்கி போட்டேன்ல ஒரு ஷார்ட்ஸில், அதுதான். வெயிலில் என்ன நிலமையில இருக்குது பாருங்கள். இது வந்து இது இந்த ரோஸ், இது வந்து என்ன டேரியா பூ, எல்லோ கலர் டேரியா பூ சூப்பராக இருந்துச்சு. வெயில் அப்படியே காஞ்சி எடுத்து வைக்கணும். அதெல்லாம் தொட்டியில் வாங்கணும், பாட்டு வாங்கி தான் வைக்கணும். அதுதான் வச்சிட்ருக்கேன். உங்களை அட்டன் கூப்பிட்டா உங்களுக்கு அத்தான் கூப்பிட்டா உங்களுக்கு வயசு அதிகமாக காட்டும், பரவாயில்லையா? ஆமாம், உங்களை அத்தான் கூப்பிட்டா உங்களுக்கு வயசு அதிகமாக காட்டுமா அண்ணா? உங்களுக்கு வேறு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறீங்க, அதுதான் யோசிக்கிறாங்களாம் சிஸ்டர். Black and white என்ன தான் மூஞ்சி போடுறீங்களோ தெரியல. பொம்மை பையன் மூஞ்சி. எஸ் சிஸ்டர், கண்டிப்பாக my family support. அது இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் நல்லா முன்னேறிடலாம். எங்கள் வீட்டில் தான் யாருமே சப்போர்ட் கிடையாது. ஃபஸ்ட்லேருந்தே இதுதான், நானே தான் எல்லாமே பண்ணுறது. ஃபஸ்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ் சிஸ்டர், கண்டிப்பாக my family support. வந்தது வந்துச்சு. ஓகே ஓகே ப்ரோ, நல்லா பண்ணுங்கள். ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் போதும், சூப்பராக பண்ணலாம். எனக்கு பிடிச்சிருக்கு பண்ணுறேன்னு சொல்லுங்கள் சிஸ்டர். ஆமாம்மா, அதான் சொன்னேன், சொல்லியாச்சு எல்லாம்.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் என்ன அத்தா என்று அழையுங்கள். இது அழையுங்கள். இது என் வார்த்தைகள் அல்ல, இது இறைவனின் வார்த்தைகள். பரவாயில்லை, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன அத்தா என்று அழையுங்கள் பயிறு மகளே. சிஸ்டர் பார்த்தீங்களா, உங்களை அத்தானே கூப்பிட சொல்கிறாங்க. அத்தானே சொல்லுங்கள். அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க இஸ்மாயில் அண்ணா? என்ன சாப்பாடு இன்றைக்கி? என்ன டின்னர் சாப்பிட்டீங்க? என் கமெண்ட் படிக்கல மகளே. அப்படியா? படித்தேனே எல்லாத்தையும் தான். அல்ஹம்துலில்லாஹ், நான் நெய் சோறு வேற கடலை சாப்பிட்டேன் சுலேஹா மகளே, பயிறு மகளே. அப்படியா? இன்னைக்கு சோறு சாப்பிட்டீங்களா? நெய் சோறு. கடலைனா கடலை குழம்பா? சூப்பர். இன்றைக்கி தான் நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்க. சரி, என் கமெண்ட் படிக்கலை, படிச்சுட்டேன். ஓகே அத்தா, அல்லாஹ் கிருபை செய்வானாக. அத்தான்னு சொல்லிட்டாங்க பாருங்க சிஸ்டர். இஸ்மாயில் அண்ணா அத்தான் கூப்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு மகள்கள் இல்லை பயிரோ மகளே. இஸ்மாயில் அண்ணா உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. கடலை குழம்பு வச்சு சாப்பிட்டீங்களா நெய் சோறுக்கு? அப்புறம் தம்பி எங்கே போயிட்டீங்க? தம்பி போயிட்டீங்களா? வினோத் தம்பி என்ன பேச்ச காணோம்? எஸ்ஸா எஸ்கேப் ஆயாச்சா? ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன் ஃபைரோ மகளின்னு சொல்கிறாங்க இஸ்மாயில் அண்ணா.